ஹாய், ஹலோ, வணக்கம். This me Dr.Pavithra, Homoeopathy Consultant and Medical Astrologer. இன்னைக்கு வந்துட்டு 2025ஆம் ஆண்டு 3 முக்கிய கிரக பயிற்சிகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்துருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு வந்துட்டு சனி பகவான் பயிற்சி மார்ச் 29ஆம் தேதி பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு குரு பயிற்சியும் பார்த்துட்டோம். இப்போ வந்துட்டு ராகு கேது பயிற்சி கும்ப ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ராகு கேது பயிற்சி எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடத்தில் வைகாசி மாதம் 4ஆம் தேதி, அதாவது மே மாதத்திற்கு வந்துட்டு 18ஆம் தேதி ஈவினிங் 5 o'clock ஞாயிற்றுக்கிழமை ராகு கேது பயிற்சி இருக்கு. ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு தாங்க வரப்போறாரு. ராகு பகவான் கும்ப ராசிக்குள்ள பிரவேசிக்க போறாரு. அதே மாதிரி கேது பகவான் வந்துட்டு சிம்ம ராசிக்கு பிரவேசிக்க போறாரு. ஸோ இந்த ராகு கேது பயிற்சி கும்பராசிக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். கும்பராசிக்காரர்கள்ல வந்துட்டு இயற்கையாகவே எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒரே சீக்ரெட்டிவ் நேச்சர். கும்பம் கோபுர கலசத்துல என்ன இருக்கு அப்படின்றது தெரியாத மாதிரி கும்பராசிக்காரர்கள் ரொம்ப சீக்ரெட்டிவா இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப வந்துட்டு பிளான் பண்றதுல வந்துட்டு ரொம்ப திறமைசாலிகள் யார் அப்படின்னு கேட்டோம்னா கும்பராசிக்காரர்கள். ஸோ இப்போ உங்களோட ராசிக்கே வந்துட்டு ராகு பகவான் பயிற்சி ஆயிருக்காரு. ஸோ ராசியில ராகு பகவான் இருக்கும்போது ராகு பகவான் எங்க இருக்காரோ அந்த இடம் வந்துட்டு ஒரு பிரம்மாண்டமா பெரிய அளவுல இருக்கும். ஸோ உங்களோட ராசி மேலேயே வந்திருக்கனால நீங்களே வந்துட்டு ஒரு பிரம்மாண்டமான தோற்றத்துல இருக்க போறீங்க. பிரம்மாண்டமா இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கள் பிரம்மாண்டமா இருக்கும். உங்களுடைய சிந்தனைகள் வந்துட்டு பெரிய அளவுல இருக்கும் இந்த 1.5 வருஷமும். அதே மாதிரி உங்களுடைய சந்திரன் மேலேயே ராகு பகவான் போக போகுது. இந்த 1.5 வருஷம் வந்துட்டு கும்பராசிக்காரர்கள் வந்துட்டு அதிகமான செலவு செய்வாங்க. அப்படியே காசு தண்ணி மாதிரி செலவாகுது அப்படின்னு சொல்ல மாதிரி அதிக செலவு செய்யக்கூடிய இந்த ஒரு வருஷம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கும்பராசியை தான் சொல்லணும். எப்பயுமே சந்திரன் ராகு உங்களோட ஜனன ஹாரோஸ்கோப்பில கூட பாருங்க, சந்திரன் ராகு யாருக்கு சேர்ந்து இருக்கோ அவங்க வந்துட்டு ரொம்ப அதிக செலவாளியா இருப்பாங்க. எதையுமே ஒரு சிக்கனமா செய்யணும் அப்படின்ற செய்ய மாட்டாங்க. ஒரு சின்ன விஷயமா தான் இருக்கும், அது கூட அவ்வளோ அதிகமா ஸ்பெண்ட் பண்ணி செலவு செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. ஸோ இந்த காலகட்டத்துல கோச்சாரத்துல வந்துட்டு சந்திரன் மேலேயே ராகு பகவான் பயணிக்கிறதுனால அதிகமான செலவுகளை செய்யக்கூடிய வருடமா இந்த 1.5 வருஷம் வந்துட்டு கும்பராசிக்கு இருக்கும். அதே மாதிரி 7ஆம் இடத்துல கேது பகவான் வந்துருவாரு. ஸோ 7ஆம் இடம் அப்படின்றது லைஃப் பார்ட்னரை குறிக்கும், பிஸ்னஸ் பார்ட்னரை குறிக்கும். இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல வந்துட்டு ரொம்ப கவனம் தேவை. கணவனா இருந்தா மனைவியை விட்டு கொடுக்கணும், மனைவியா இருந்தா கணவனுக்கு வந்துட்டு விட்டு கொடுத்து போறது இந்த காலகட்டத்துல அவசியம். ஏன் அப்படின்னா 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்க மாதிரி லைஃப் பார்ட்னர் இடையே வந்துட்டு ஏதாவது சிக்கல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பா இருக்கும். அதே மாதிரி பிஸ்னஸ்லேயும் வந்துட்டு பெரிய சிக்கல்களை ஏற்படும். பிஸ்னஸ் பார்ட்னர்லேயும் வந்துட்டு அந்த பார்ட்னர்ஷிப்பே வேணாம் அப்படின்ற மாதிரி வெளியே வரக்கூடிய அமைப்புகள், இது எல்லாத்தையுமே கேது பகவான் ஏற்படுத்துவார்.
So life partner, business partner இந்த விஷயங்களை கவனம் தேவை கும்பராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல வர்றதுனால இவங்களோட இரண்டாவது குழந்தை அது சார்ந்த உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கே வந்துட்டு குரு பகவானோட பார்வை இருக்கனால வந்துட்டு கும்ப ராசிக்காரர்களோட ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலமாகவும் இந்த 2025 இருக்கும். இந்த ஒரு வருஷம் வந்துட்டு குரு பகவானோட பார்வை உங்களோட ராசிக்கு இருக்குது. ஸோ இந்த ஒரு வருஷத்துல வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன ஆசைகள் இருக்கோ அது எல்லாமே நீங்க நிறைவேற்றிக் கொள்ளலாம். குரு பகவான் பார்வை இருக்கும்போது நம்ம என்னென்ன நினைக்கிறோமோ அதெல்லாமே அச்சீவ் பண்ணக்கூடிய காலமாவே இருக்கும். ஸோ உங்களோட ராசிக்கே குரு பகவான் பார்வை இருக்கு. ஸோ அதெல்லாமே யூட்டிலைஸ் பண்ணி உங்களோட கோல்ஸை எல்லாமே அச்சீவ் பண்ணுங்க. இப்போ உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். இப்போ ஜென்ம சனியில இருந்து நீங்க விலகி இப்போ 2ஆம் இடத்திற்கு சனி பகவான் வந்திருக்கார். ஸோ என்ன விஷயத்துல கவனமா இருக்கணும்? பேச்சு சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கவனம் தேவை. மற்றபடி எல்லாம் மிகச்சிறப்பா இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க, இது மட்டும்தான். ஸோ இந்த கும்பராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணலாம் அப்படின்னா, இந்த ராகு கேது பயிற்சியில ஜீவசமாதி வழிபாடு பண்றது மிகச்சிறப்பா இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு காளஹஸ்தி போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வர்றதும் கும்பராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பா இருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளுடைய ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you so much.